வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் arise Roby from Master Minds. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய டாபிக் எபிலப்ஸி. ஆமாங்க, எபிலப்ஸி அப்படின்ன உடனே என்ன, ஏதோ ஒரு நோயை பற்றி அதிகமாக பேச போகிறோம் அப்படின்னு தயவு செஞ்சு நினச்சிடாதீங்க. இந்த எபிலப்ஸி சீசர் அப்படின்னு சொல்கிறேன்ல, அதை பற்றி ஒரு ரெண்டே வரியில் மட்டும் சொல்லிடுறேன். ஸோ இந்த பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருக்குமே வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கும் அப்படின்னு ஒரு மனதோடத்தில் ஓடுவாங்க. பட் ஆனால் அப்படி கிடையாது அப்படின்னு நிரூபித்தவங்களை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். ஸோ இந்த எபிலப்ஸி சீசர் அப்படின்னா என்னென்னா, அதாவது நம்ம பிரெயினில் இருக்கக்கூடிய நிறைய நர்வ்ஸ், அது எல்லாருக்குமே வந்து அது ஒரு கம்யூனிகேஷன் இருக்க தான் செய்யும், இது நார்மல். பட் ஆனால் ரொம்ப அதிகமாக ஓவர்ஃப்ளோ ஆகும் பொழுது இந்த மாதிரி சீசர் இல்லைன்னா எபிலெப்சி, அதாவது எபிலெப்சின்னும் போது சீசர் அதிகமாக ஒரு தடவைக்கு மேலே அதிகமாக வரும்போது அது எபிலெப்சின்னு சொல்கிறாங்க. இது உலக அளவில் பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் ஒரு 50 மில்லியன் பீப்புள் இதனால் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதே சமயத்தில் ஒரு 70 to 80% global லெவலில் இருக்கக்கூடிய மிடில் கிளாஸ், அதுக்கும் கீழே இருக்கிற மக்கள் தான் இந்த எபிலெப்சிக்கு பிரச்சனையாக அவங்களுக்கு இருக்குது. ஸோ இது ஒரு 75% க்யூரபிள் டிசீஸ் தான். பட் ஆனால் ஸ்டில் இது ஒரு காரணமாக வச்சு மக்கள் அவங்களுடைய வாழ்க்கையில் நாம் எப்படி முன்னேறுவது அப்படின்னு நிறைய பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ நான் இங்கே பார்க்கக்கூடிய நபர்கள், அதாவது உங்களுடைய ஷேர் பண்ணக்கூடிய ஒவ்வொரு செலிப்ரிட்டி, சயின்டிஸ்ட்டு, ஒரு மிகப்பெரிய திறமைசாலிகள், இவங்களுக்கு இந்த பிரச்சனைலாம் இருந்ததா அப்படின்னு கூட உங்களுக்கு நினைக்க தோணும். Isaac Newton, Napoleon, Martin Luther King, Lord Byron, Alfred Nobel, Charles Dickens, Alexander the Great, Pythagoras, இவங்க எல்லாருக்குமே, ஈவன் அரிஸ்டாட்டலுக்கு கூட இந்த பிரச்சனை இருந்திருக்குங்க. ஸோ இவங்க எல்லாருமே எப்படி இதை ஒரு பெரிய பிரச்சனையாகவே பார்க்காம, அதை தள்ளி வச்சு கூட பார்க்காம, இல்லை ஒரு மைக்ரோஸ்கோபிக் வியூ மாதிரி மற்றவங்கள மாதிரி பார்க்காம இதை ஒரேடியாக தள்ளி வச்சுட்டு தன்னுடைய வாழ்க்கையில் தன்னுடைய இலக்கை, தன்னுடைய கனவை நோக்கி சென்று கொண்டு இருந்தார்கள், வெற்றி அடைந்தார்கள் வாழ்க்கையில். அப்படி தான் பார்க்க போகிறோம். அவர்களுக்கு உறுதுணையாக இருந்தது என்ன, அந்த 4 C, அந்த 4 சியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இது யார் யார், இவங்க ஃபேஸ்லாம் சில பேருக்கு கூட ஞாபகம் இருக்குமா இல்லையோ. ஸோ ஒரு கலெக்ஷன் பண்ணி உங்களுக்காக பாருங்கள். ஆமாங்க, இவங்க தாங்க இந்த ஹியூகோ வீவிங் அப்படின்றவர் வந்து யாரும் இல்லை, மேட்ரிக்ஸ் படத்தில் பார்த்துருப்பீங்க. So Isaac Newton, Napoleon, Charles Dickens, Alexander, Alfred Nobel, Michelangelo, Leonardo Vinci, Aristotle, Pythagoras, Lord Byron, Martin Luther King. So இவங்க எல்லாருமே அந்த 4 சீஸை எப்படி பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னு ஒருத்தவங்க ஒருத்தவங்கள பார்க்க முடியாது. பட் ஸ்டில் 4 பேரை மட்டும் செலக்ட் பண்ணி அந்த 4 பேருக்கும் 4 சி எப்படி கரெக்டாக இருந்தது அதை மட்டும் பார்ப்போம். ஸோ இது யார்? முதல் சி அதாவது ஃபஸ்ட்டு சி வந்து சான்ஸ், அடுத்த சி சேலஞ்ச், அதுக்கு அடுத்த சி சேஞ்ச், அதுக்கு அடுத்த சி நாலாவது வந்து creativity. தமிழில் ஈஸியாக நம்ம சொல்லிடலாம். சான்ஸ் அப்படின்றது வாய்ப்பு, அடுத்தது சவாலாக எல்லாத்தையும் எடுத்துக்கிறது, அடுத்தது மாற்றம், அதுக்கு அடுத்தது நான்காவதாக அவங்களுடைய படைப்பாற்றல். ஒரு மித்து மிஸ்ட்ரியாக கூட இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனைகள் உடல் அளவில் இருக்கிறவங்களுக்கு இந்த வலிப்பு நோய் இருக்கும் அப்படின்னு கூட இருக்குது. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. ஆனால் இவங்களை எல்லாரையும் பார்க்கும்போது கண்டிப்பாக இருக்குமோ அப்படின்னு கூட தோணுது. வாங்க, இந்த 4 சியை எப்படி இவங்க யூஸ் பண்ணிட்டாங்கன்னு. மொதல் இது சான்ஸ். நம்ம அலெக்சாண்டர் the great எப்படி யூஸ் பண்ணிட்டாரு அப்படின்றத. ஆமாங்க, அலெக்சாண்டரோட ஹார்ஸ் பற்றி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதோட பேர் வந்து பியூசிஃபேலஸ். இவர் சின்ன வயசில் இருக்கும் போது ஒரு பயங்கரமான முரட்டுத்தனமான ஒரு குதிரையை யாராலையும் அடக்க முடியாமல் இருக்கிற சுச்சுவேஷன். அந்த சமயத்தில் இவர் எப்படி அதை அடக்குனாருன்னா, அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டாரு. அதே சமயத்தில் அந்த குதிரை வந்து கடிவாளம் போடாதனால நிழலை வச்சு யாரும் பக்கத்தில் நெருங்க விடாமல் பண்ணுச்சு. இவர் அதை அழகாக டேக்கிள் பண்ணி அடக்குனார். ஸோ தன்னுடைய வாய்ப்பை மிக அற்புதமாக பயன்படுத்திக்கிட்டாரு. இந்த பியூசிஃபேலஸ்ன்ற குதிரை தான் அவருடைய வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் இருந்துச்சு. அதாவது நம்ம நாட்டில் இப்போ இருக்கிற பஞ்சாப், அதாவது முன்னாடி பாகிஸ்தான் இதில் இருந்தது, அங்கே வரைக்கும் இவர் வந்து கான்கேர் பண்ணுற வரைக்கும் அவரோடயே ட்ராவல் பண்ணியிருந்தது இந்த பியூசிஃபேலஸ் குதிரை. ஸோ அலெக்சாண்டரை மறந்துருக்கலாம், பியூசிஃபேலஸ் யாரும் மறக்கவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு அவருடைய வாழ்க்கையில் இதுவும் ட்ராவல் பண்ணுச்சு. இவர் எந்த அளவுக்கு தன்னுடைய வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டாரு அப்படின்றதுக்கு எல்லாருக்கும் ஒரு பெரிய பாடம். அடுத்து சி, யாருங்க இவர்? இப்போ ஆப்பிள் விழுந்தவொடனே கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆமாங்க, இந்த உலகத்தையே புரட்டி போட்ட 3 ஆப்பிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொதல் ஆப்பிள் ஆதாம் ஏவாள் சாப்பிட்ட ஆப்பிள், அடுத்த ஆப்பிள் வந்து ஐசக் நியூட்டன் மேலே விழுந்தது, மூணாவது ஆப்பிள் பாதி கடித்த ஆப்பிள் இருக்குது பார்த்தீங்களா, ஸ்டீவ் ஜாப்ஸ் ஆப்பிள், அதுதாங்க. ஸோ நான் இப்போ சொல்ல போகிறது ஐசக் நியூட்டன். ஏன்னா இவருக்கு தான் இந்த பிரச்சனை இருந்துச்சு. இவர் ஒருவேளை இந்த ஆப்பிள் விழுந்ததை பற்றி எதையுமே யோசிக்காமல் ஒரு சேலஞ்சாக எடுத்துக்காமல் இருந்திருந்தால் இன்றைக்கி லா ஆஃப் கிராவிடேஷன் ஃபோர்ஸே நமக்கு தெரிஞ்சிருக்காது. ஸோ லைஃப்பில் எதையுமே வந்து ஒரு சேலஞ்சாக எடுத்து அதை மட்டுமே திங்க் பண்ணிட்டு போனதுனால மட்டும்தான் ஐசக் நியூட்டனால் இது கண்டுபிடிக்க முடிஞ்சது. மூன்றாவதாக சேஞ்ச் அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு ஃபஸ்ட்டு முதலில் வித்திட்டவர் யாருன்னா மார்டின் லூதர் கிங். அதே சமயத்தில் dream, I have a dream அப்படின்னு சொன்னவரே அவர் தான். அவருடைய பேச்சு ஆற்றல் பல மக்களை, தரப்பட்ட மக்களை வந்து அப்படியே கன்வின்ஸ் பண்ணுச்சு. அதுவும் இந்த ஒரு கொட்டேஷன் பார்த்தீங்கன்னா, எல்லாராலையும் மறக்க முடியாது. If you can't fly then run, if you can't run then walk, if you can't walk then crawl, bye, but all means you need to keep moving. அதாவது பறக்க முடியலன்னா ஓடு, ஓட முடியலன்னா நடந்து போ, நடந்து போக முடியலன்னா தவழ்ந்து போ. ஆனால் ஒன்றே ஒன்று என்ன, நீ அப்படியே ஒரு மூமெண்ட்லேயே இருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொன்னது மார்ட்டின் லூதர் கிங். இவருக்கு இந்த பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு அப்படின்றத அவர் என்னைக்கும் நினச்சிக்கிட்டதே இல்லை. அதனால தான் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடிஞ்சது அவரால். கடை இருக்கக்கூடியது creativity. ஸோ creativity அப்படின்னும் போது மைக்கேல் ஆஞ்சலோ தாங்க எனக்கு ஞாபகம் இருக்குது. அந்த பீட்டா அப்படின்ற அந்த ஒரு இது, அதாவது மதர் மேரி வந்து ஜீசஸை அப்படியே தூக்கிட்டு இருப்பாங்க. அதை எப்படி ஒரே ஒரு இதில் வந்து மார்பிளில் நீங்கள் கட் பண்ணீங்க, எப்படி ஸ்கல்ப்சர் பண்ணீங்க அப்படின்னு கேட்டதுக்கு ஒரு வார்த்தையில் முடித்தாருங்க இந்த மனுஷன். என்ன சொன்னார்னா, I just chipped away what is not Pieta. அதாவது பீட்டா அப்படின்றது த பிட்டி அப்படின்னு அர்த்தம். ஸோ அது வந்து இல்லாததை அதை அப்படியே நான் வந்து ஸ்கல்ப்சர் பண்ணிட்டேன் அப்படின்னாரு. ஸோ இந்த 4 சீஸை இந்த 4 பேருக்கும் எந்த அளவுக்கு அழகாக யூஸ் பண்ணிட்டாங்கன்றதை மட்டும் நீங்கள் பாருங்கள். அதாவது chance, challenge, change and creativity. So நார்மலாக இருக்கக்கூடிய மனுஷங்க தன்னுடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் பெருசாக நினச்சி தன்னுடைய வாழ்க்கையே வேஸ்ட் ஆகிட்டு இருக்கிற போது இந்த மனிதர்கள் இவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு, அதாவது ஹெல்த் லெவலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், ஸோ அதையெல்லாம் உதறி விட்டுட்டு இந்த அளவுக்கு அச்சீவ் பண்ணியிருக்கிறது கண்டிப்பாக இது ஒரு மிகப்பெரிய பாடமாகவும் இந்த இளைய தலைமுறைகளுக்கு இருக்கும். So I hope you have like this video, and at the same time in case definitely it may be sometimes useful to your friends, please forward it to your friends. Don't forget to click on to get instant updates. And thank you my dear friends for your constant and immense support. Thank you.